Madurai Apollo cancer centre சார்பில் இரைப்பையை பாதுகாப்போம் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நவம்பர் மாதம் இரைப்பை புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்படுகின்றது. மதுரை அப்போலோ மருத்துவமனையில் இரைப்பையை பாதுகாப்போம் என்ற திட்டம் துவக்கப்பட்டுள்ளது. சரியான நேரத்தில் பரிசோதனை மற்றும் துல்லியமான நோயறிதல் குறித்த நாடு தழுவிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும் இரைப்பை புற்றுநோயால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கையை குறைப்பதையும் நோக்கமாக கொண்டு தொடங்கப்பட்டது. அமைதியான கொலையாளி என்று அடிக்கடி குறிப்பிடப்படும் இரைப்பை புற்றுநோய் அதன் முற்றிய நிலைகளில் மட்டுமே அறிகுறிகளை காட்டுவதால் ஆரம்பத்திலேயே இதில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியமாக உள்ளது. இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பில் அப்போலோ மருத்துவமனை மதுரை மண்டலத்தின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் நிகில் திவாரி, மருத்துவ சேவைகளின் இணை இயக்குநர் டாக்டர் கே பிரவீன்ராஜன், புற்றுநோயியல் சிகிச்சை நிபுணர்கள் doctor Muthukumaraswamy, doctor Devanand, doctor Deenadayalan, புற்றுநோயியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் டாக்டர் சர்பராஜன், டாக்டர் பாலு மகேந்திரா, கதிர்வீச்சு புற்றுநோயியல் நிபுணர்கள் டாக்டர் ஜெபசிங் மற்றும் டாக்டர் சதீஷ் ஸ்ரீனிவாசன், இரைப்பை குடலியல் நிபுணர்கள் டாக்டர் ராஜேஷ் பிரபு மற்றும் டாக்டர் பிரவீன்குமார் ஆகியோர் கூறுகையில், இரைப்பை புற்றுநோய் உலகளவில் 5வது பொதுவான புற்றுநோயாகும். அதே சமயம் இரைப்பை புற்றுநோய் பாதிப்பு விகிதத்தில் இந்தியா 6வது இடத்தில் 4.5% பதிவாகியுள்ளது. ஒரு ஆய்வின் அடிப்படையில் கிழக்கு இந்தியாவின் இரைப்பை புற்றுநோய் பாதிப்பு அதிகபட்சமாக 70% ஆண்களுக்கு உள்ளது. எனவே ஆண்கள் மத்தியில் விழிப்புணர்வு மற்றும் ஆரம்ப பரிசோதனையின் அவசர தேவையை வலியுறுத்துவது கட்டாயமாக உள்ளது என்று தெரிவித்தனர்.